வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவல் டெட்ராய்ட் ஆகும். டெட்ராய்ட் என்பது என்ன? குறிப்பாக ஆசியாவின் டெட்ராய்ட் மற்றும் இந்தியாவின் டெட்ராய்ட் என அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கடைசியில் ஒரு லைக் போட்டு விடுங்க, சரிங்களா? குறிப்பாக தொழிற்சாலை, தொழிலகங்கள் என்ற டாப்பிக்கில் பார்க்கும்போது தொழிற்சாலை என்பது என்ன? தொழிற்சாலை என்பது மூலப்பொருட்களை எந்திரங்களின் துணையோடு கொண்டு அவற்றை நுகர்வு பொருளாக மாற்றக்கூடிய நிகழ்வு தொழிற்சாலை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது வந்து மூலப்பொருட்களை முடிவுற்ற பொருளாக மாற்றக்கூடிய நிகழ்வு தான் தொழில்துறை அல்லது தொழிற்சாலை அப்படின்றாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் துறை அப்படின்னு சொல்லிட்டு இதை குறிப்பிடுறாங்க. குறிப்பாக தொழிற்சாலை, ஒரு தொழிற்சாலை என்பது நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு பெரும் மாற்றத்தை கொடுப்பதுதான் வந்து தொழிற்சாலை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக மனிதனுடைய பொருளாதார நடவடிக்கைகளை வந்து 5 பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. மனிதனின் பொருளாதார நடவடிக்கைகளை 5 பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வளர்ச்சியானது பொருளாதாரத்தின் அடிப்படையிலேயே குறிப்பிடப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். அந்த 5 வகை என்னன்றது இப்போ நம்ம பார்க்கலாம். குறிப்பாக முதல் நிலை பொருளாதார நடவடிக்கைகள். முதல் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்க்கும்போது மனிதன் இயற்கையோடு இணைந்து செய்யக்கூடிய அனைத்து தொழில்களுமே வந்து பொருளாதார நடவடிக்கை அப்படின்றாங்க. முதல் நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் வேளாண்மை, சுரங்கத் தொழில், மரம் வெட்டுதல், வேட்டையாடுதல், உணவு சேகரித்தல் இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அடுத்தபடியாக பார்க்கும்போது இரண்டாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகளை வந்து குறிப்பிடுறாங்க. இரண்டாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தொழில்துறை என்பது பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் நிலை பொருளாதார நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதில் பார்க்கும்போது குறிப்பாக நூற்பாலை என்பது வந்து இரண்டாம் நிலை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த இரண்டாம் நிலைகள் வரும்போது பார்க்கும்போது தொழில்களை வகைகளை வந்து பல பிரிவுகளாக வேளாண் சார்ந்த தொழில், கனிமம் சார்ந்த தொழில்கள், வனம் சார்ந்த தொழில்கள்னு சொல்லிட்டு பல்வேறு வகைகளாக இந்த தொழிற்சாலைகளை வந்து பிரிக்கிறாங்க, சரிங்களா? மூன்றாம் நிலை தொழில் அப்படின்றது பார்க்கும்போது இதை வந்து சேவைத்துறை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இவற்றில் வரக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தபடியாக பார்க்கும்போது நான்காம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள். நான்காம் நிலை பொருளாதார நடவடிக்கைகளை எங்கு எதில் வச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது தகவல் தொழில்நுட்பத்தை வந்து வச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா வங்கித்துறையும் வந்து இதில் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க, சரிங்களா? அடுத்தபடியாக கடைசியாக வந்து ஐந்தாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள். இந்த ஐந்தாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகளை குறிப்பாக இது பார்த்தீங்கன்னாக்கா நீதித்துறை, அதாவது வந்து ஆலோசனை வழங்கக்கூடிய துறையை வந்து ஐந்தாம் நிலை பொருளாதார நடவடிக்கையாக இங்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுகள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம பார்த்த அனைத்து விஷயங்களும் பார்க்கும்போது 5 பொருளாதார நடவடிக்கைகளை வந்து பார்த்தோம். எவையெல்லாம் எந்தெந்த துறைகளில் இடம்பெற்றுள்ளது அப்படின்றத நம்ம இங்கே பார்த்தோம். இந்த செயல்பாடுகளை வந்து பார்க்கும்போது குறிப்பாக சின்ன வகுப்பில் வந்து இதை கொடுத்துருக்காங்க. அடுத்து வரக்கூடிய வகுப்புகளில் பார்க்கும்போது இது வந்து 3 துறைகளாக மாற்றிருக்கிறாங்க. அவற்றில் பார்க்கும்போது முதன்மை துறை, இரண்டாம் துறை மற்றும் சேவைத்துறை அப்படின்னு சொல்லிட்டு இதை குறிப்பிட்டிருக்காங்க, அல்லது பணிகள் துறை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவானது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய காலகட்டங்களில் வரும் பட்சத்தில் பார்க்கும்போது சிறிது சிறிதாக பார்க்கும்போது முதன்மை மற்றும் இரண்டாம் துறையை காட்டிலும் சேவைத்துறையில் வந்து அதிகமான வாய்ப்புகளை வழங்கி, அது மட்டும் இல்லாமல் அவற்றின் மேம்பாடுகளை வந்து மேம்படுத்துவதற்காகவும், அது மட்டும் இல்லாமல் அதிகமான நபர்கள் வந்து சேவைத்துறையிலேயே பங்கேற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இடம்பெற்றுள்ளது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்கிறோம். சரிங்களா? இந்த தொழிற்சாலை பற்றியும் பொருளாதார நடவடிக்கைகளை பற்றியும் நம்ம இங்கு பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னாக்கா டெட்ராய்ட். குறிப்பாக டெட்ராய்ட் என்ற வார்த்தையானது அப்படின்னு பார்க்கும்போது டெட்ராய்ட் என்ற பகுதியானது பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்க ஐக்கிய நாட்டில் மிக்சின் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு வாகன தொழிலகம் அமைந்துள்ள பகுதி அப்படின்னு சொல்லிட்டு டெட்ராய்ட்டை குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி பார்க்கும்போது சென்னையில் குறிப்பாக வந்து இந்தியாவில் பார்க்கும்போது குறிப்பாக சென்னை மாநகரம் வந்து டெட்ராய்ட் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் டெட்ராய்ட் என்றும் ஆசியாவின் டெட்ராய்ட் என்றும் அழைக்கிறாங்க. ஏனெனில் இங்கு மிகவும் குறிப்பிடத்தகுந்த வாகன தொழிலகங்களான GM, அதைத் தொடர்ந்து போர்டு, அதைத் தொடர்ந்து மகேந்திரா மற்றும் ஹுண்டாய் உள்ளிட்ட பிரபலமான தொழில்கள் இங்கு இடம்பெற்றுள்ளது. அதனால் வந்து ஆசியாவின் டெட்ராய்ட் மற்றும் இந்தியாவின் டெட்ராய்ட் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாநகரத்தை வந்து குறிப்பிடுறாங்க. மேலும் சென்னை மாநகரம் வாகன தொழில் உற்பத்தியில் இந்தியாவில் 60% அளவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு மாநகரமாக காணப்படுகிறது என்பதை நம்ம இங்கு தெரிஞ்சுக்கிறோம். தொழிலகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தொழிலகங்களை உருவாக்குவதற்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக நிலம், அதை தொடர்ந்து வந்து மூலதனம், அதை தொடர்ந்து மூலப்பொருள், அதை தொடர்ந்து இயந்திரங்கள், இவையெல்லாம் தொழிலகங்களை உருவாக்குவதற்கான முக்கிய ஒரு காரணியாக இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தொழிற்சாலை என்பது என்ன, மனிதனுடைய பொருளாதார நடவடிக்கைகளை 5 பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது, அது எந்தெந்த துறைகளில் என்னென்ன தகவல்கள் இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்தோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா உலகத்தில் டெட்ராய்ட் பற்றியும் வாகன தொழிலகம் சார்ந்த ஒரு பகுதி டெட்ராய்ட் என்பதையும், அதே மாதிரி ஆசியாவின் டெட்ராய்ட் சென்னை என்பதையும் இந்தியாவின் டெட்ராய்ட் சென்னை என்பதும் நம்ம இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.